ராத்திரில போயாச்சு அப்படின்னு சொன்னோம்னா இப்ப சாயங்காலம் ஆகி போச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஈ எறும்பு எறும்பு இதெல்லாம் கொசு கொசு கண்ணு தெரியாம கிருமி வந்து செத்து போயிருமா, விளக்கு வெளிச்சத்துக்கு வந்துடும். அதனால வெளிச்சம் இருக்கும் போது நீ சாப்பிட்டுக்கணும், ராத்திரி ஆகி போச்சுன்னு சாப்பிட மாட்டாங்க. அவங்க மத கொள்கையை. இப்படி எல்லாம் ஒவ்வொரு தத்துவத்தையும் எடுத்து ராத்திரி இந்த எறும்பு சாகக்கூடாது சாகக்கூடாதுன்னு அந்த பயத்திலே சாப்பிட்டாம என்ன செய்வாங்க? அதுக்காக வேண்டி நடந்து போக போகும்போது எறும்பு இருந்துச்சுன்னா கூட்டி அதெல்லாம் பாவம் பாவம் தள்ளிட்டே போகும். அதுக்கு என்னைக்கு விமோச்சனம் வருது? இது பரிணாம வளர்ச்சியில நீங்க எதை எடுத்தாலும் என்ன செய்யறது? எறும்பு நசுக்குன்னா அது மனிதனா பிறகுது, அதுக்கு புண்ணியம். ஆனா மனிதனை ஒருத்தன் கொண்டானா பழி தீர்க்கிற உடம்புல வந்து நசுக்கி போடும். நீங்க எத்தனை எறும்பு எதை பண்ணாலும் கூட ஒரு எறும்புவோ மற்ற உயிரினங்களை கொன்னாலும் எல்லாம் சொல்லுவாங்க, நீ மற்றவருக்கு நீ இம்சை செய்யற எப்படின்ட்டு. இவன் கொன்னானா அந்த உயிர் உடலுக்குள்ள வந்துடுது. ஆனா அவன் தின்னானே இவன் போய் ஆடா பிறப்பான். அதை கொன்னா அதுக்கு பாவம் புண்ணியம் கிடைக்குது. இவன் தின்னானே ஆடா போய் பிறப்பான். ஆடை கொன்னானே கொன்றவனுக்கு புண்ணியம், தின்றவனுக்கு அவன் ஆடா போய் பிறக்கிறான். இதுதான் அதுல இருக்கிறது. அப்ப என்ன செய்யறான்? பிறரை இம்சிக்கும் இந்த உணர்வின் தன்மை விடாதபடி, ஆக மனிதனுக்கு துன்புறுத்தி வரும்போது துன்பத்தை உறுத்த போய் பாதிப்பு இப்படி பண்ணானே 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 பண்ணானேன்னு சொல்லிட்டே இருந்தா போறோம். அது செத்த பிற்பாடு பாதிப்பு அங்கேதான் போய் நுழைய பழி தீர்க்கிற உணர்வோட தான் போகும். இந்த உணர்வு அதில் தான் சேர்ந்து உடலை விட்டு போயாச்சுன்னா ஜிருன்னு அங்கதான் போகும். இதே மாதிரி நாம இறந்தவங்களுடைய நிலையில எண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஆத்மா உள்ளுக்கு வந்துட்டு அது எந்த பாசோடு இருந்து உள்ளுக்கு வந்து நம்மகிட்ட வந்து அழுகிட்டே இருக்கும், நம்ம அழுகிட்டே இருக்கும். நாம அழுது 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 வேதனை இது பண்ணிட்டு இதை கடைசியில் என்ன செய்யும்? இதே மாதிரி அழுகு உடலுக்குள்ள போய் இந்த அவங்கள அழுக வச்சு அதுல அழுகு செய்து விஷமா சேர்த்து கடைசியில உங்க யானை திரும்பி கட்டிரும்பா கடைசியில இந்த மனித உருவம் ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அது ஏதாவது நம்ம மேல பிரியமா இருக்கிறோம், ஏதாவது ஏதாவது போச்சு அப்படின்னு சொன்னா அதை எண்ணிட்டே இருப்போம். அப்போ அது மேல பாசமா எண்ணும் போது அது எப்படி நம்ம மேல பரிதவிச்சுக்கிட்டு இருந்ததோ அந்த உயிராத்மா நிச்சயம் நம்ம உடலுக்குள்ள வந்துடும். ஒரு குழந்தை மேல பிரியமா இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது திடீர்னு ஒரு தண்ணி கையில விழுந்துதான் வேற ஏதாவது ஒண்ணு விழுந்துதான் அம்மாங்கிற அந்த ஆதரவு தான் இருப்பான். நாம அந்த தாய் பாசத்தினால இருக்க போகும்போது அந்த குழந்தை இறந்துருச்சுன்னா தாய் உடலுக்குள்ள வரும். அப்ப தாய் உடலுக்குள்ள வந்துச்சுன்னா அது வந்து உள்ளுக்கு வந்துட்டு அப்படியே உள்ளுக்கு வந்து அதுவும் அழுகு. அந்த நினைப்பு ரொம்ப எல்லாம் அந்த தாய் என்ன இருப்போம் அந்த உணர்வு வந்தோன்னா அழுகிட்டே இருக்கும். அப்புறம் இங்க எந்த வேலையும் செய்ய சொல்லாது. கடைசியில என்ன செய்யும்? அதுவும் விஷமாகி இதுவும் விஷமாகி நாம எந்த பிள்ளைய காப்பாத்தன்னு நினைச்சுமோ அது நம்மளையும் கொண்டு உள்ளு தள்ளி போடும். அதுக்கெல்லாம் என்ன செய்யணும் தெரியுமோ? உடனே இந்த ஆத்ம சுத்தி செய்து மகரிஷின் அருவழி பெறணும்னு சொல்லி நமக்குள்ள இருக்க அந்த குழந்தையோட உயிராத்மா இங்கதான் இருக்கு. நாம அந்த ஆத்ம சுத்தி செய்து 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 அந்த மகரிஷின் அருள் சக்தி பெறணும் நம்ம உடலுக்குள்ள சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த உயிராத்மாவை நாம் இறந்த பிற்பாடு அதோடு தொடர வச்சுக்கிறோம். இப்ப நாம எப்படி சண்டை போடுறோம், எப்படி சீராஞ்சிரான்னு சொன்னா இங்க போறோம். அதனால நாம இந்த உடல் விட்டு போனோடனே எந்த மெய்ஞானி ஆதி சங்கரர் அன்னைக்கு சொன்னார்னா அதே சக்தியை நாம எண்ணத்தால எண்ணி நாம சுவாசிச்சு நம்ம உடலுக்குள் போன பிற்பாடு அந்த சக்தி என்ன பிற்பாடு நாம எதை வேண்டுமோ அந்த உணர்வோடு நம்ம வெளியில போய் சேரணும்.
ஆனா நான் இப்ப சொல்றதெல்லாம் உங்களுக்கு லேசா சொல்றேன், நான் கஷ்டப்பட்டு பார்த்து வந்தேன். ஆனா லேசா உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை போடுறதுக்கு ஆத்மசுத்தி ஆயுதம் எடுக்கிறதுன்னு சொன்னா இவ்வளவு லேசா சொல்றேன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. கடைசியில் இங்க என்ன வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை இவங்க கேட்க லேசா சொல்லும் போது அது என்னன்னே நினைக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் நமக்கு ஒரு வருத்தமா போகுது, இத்தனை கஷ்டப்பட்டு வந்தோம். அதுல சாமிகிட்ட ரொம்ப சிநேகமாயா போச்சுன்னா போறோம், அவ்வளவுதான். நான் என்ன தப்பு பண்ணாலும் சரி சாமி இருக்கிறாரு பார்த்துட்டு போறான்னு தப்புல வந்து மட்டும் மாட்டிட மாட்டேன். நான் ஒண்ணு உங்க கோச்சிக்கிட்டு இருந்தேன்னா கோச்சிக்கிட்டு எனக்கு அந்த மாதிரி செய்தா, அதனால நான் அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன் பார். ஏன்னா சாமி இருக்கிறாரு அப்படின்னு இந்த இதெல்லாம் வருது தவிர சாமி சொன்னதை எடுத்து நம்மகிட்ட வரக்கூடிய ஆத்திரத்தை தடுக்கிறதுக்கு இல்லை. இந்த கோபத்தையும் மற்றதையும் தான் எடுத்துக்கிறாங்க. சாமி கிட்ட பாட்டு ரொம்ப நிறைய பழகணும் இப்படி செய்துடுறாங்க. ஆனா அவங்க எடுக்கிறதுக்கே தடையாகி போகுது. ஏன்னா சாமி கிட்ட ரொம்ப பழகுறாங்க, எடுக்கிறாங்க. ஐயா நீங்க இந்த மாதிரி இருங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு ஞானியோட சக்தி இருக்குன்னா சாமி தான் இருக்கிறாருல்ல, சாமி என்ன செய்வாரு? சாமி சொன்ன சக்தி தரங்கு ஊறி வச்சுட்டோம்னா அந்த மகிழ்ச்சி அருள் சக்தியை பேசணும்னு எடுக்கணும். அதை விட்டு போட்டு இப்படி பண்ணாங்கன்னா என்ன பண்றது? இதுல ஒருத்தர் இருந்தாரு ஆமா மாயாவரத்துல, அவர் ஒரு எக்ஸ்பிரஸ்ங்க. உடனே பார்த்தோன்னே எனக்கு காட்சி கிடைச்சி எல்லாம் கிடைச்சு நான் சாய்த்ததெல்லாம் பாரு, இன்னைக்கு நான் நினைச்ச அரிசி எல்லாம் இங்க வந்தது, சாப்பாடு போட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்புறம் சம்சாரம் ஏதோ ஒரு கொஞ்சம் தப்பு செய்து போயிடுச்சா சொன்னது, இவர் நினைச்ச நேரத்துல அது செய்து வைக்கல. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணன் தம்பி அடை செய்யினார். என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவம் வந்தோன்னு உடனே நெருப்பு தட்டை தூக்கி தலையில போட்டாராம். அதுக்கு புத்தி மாறணும் அப்படின்ட்டு குருநாதர் எல்லாம் கொடுத்துருக்கான்னு இந்த தைரியத்துல நெருப்பு போட்டார். என்ன ஆச்சரியம் பாருங்க, எரியலைங்க. ஆனா எனக்கு அது சொல்றாருங்க அவ்வளவு வேகமா பாருங்க. இதை மாதிரி வந்த உடனே அரிசி வியாபாரம், அதுல இருந்து பாருங்க அரிசி வியாபாரம் ஜம்மு நடந்துட்டு வர்றவங்களுக்கெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க இதை செய்யுங்க, என் சம்சாரத்தை தலையில நெருப்பு தூக்கி போட்டவங்க அதுக்கு ஒண்ணுமே ஆகல பாருங்க, ஈஸ்வரா குருதேவான்னு சொன்னாங்க. தப்பு பண்றதுக்கு ஈஸ்வரா குருதேவான்னு ஜெயிச்சிருக்கு. அது ஏன்ட்டே வந்து சொல்றாரு. இப்ப அவர் என்ன செய்யறாருன்னா அதே மாதிரி செய்ய செய்யறதும் செய்து போட்டுங்க, தப்பும் செய்து போட்டு ஆண்டோன்னு இந்த மாதிரி செய்வேன் சாமிங்கிறாரு. ஏன் எதுக்காக செய்வேன்? இல்லைங்க, நான் சக்தி இருக்குது அப்ப கூட நான் சொல்லி நீ தியானம் இருந்து அதை செய்யுன்னு சொல்லி சொன்னேன், அதை செய்யாதபடி சும்மா அதை பார்த்து இது பண்ணிட்டே இருக்கு. ஏன்னா அவர் குழந்தை தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். யாரு? அவங்க குழந்தை. அது மேல அந்த தாய் பாசமா இருந்த உடனே அந்த ஊர் நல்ல வளர்ச்சியா நிறைய இவங்க உடல்ல வந்து பூந்துருச்சு. அது எந்நேரம் பார்த்தாலும் சோர்வா இருக்கு. அந்த உணர்வோடு இருக்க போகும்போது அதை மீட்டதுக்கு எல்லா இதுலையும் செய்தாங்க. அதை அதை எந்திரிக்க விடாமலே செய்யுது. ஆனா இவர் என்ன செய்யறாரு? இதெல்லாம் செய்து சில ஜோசியம் ஜாதகம் கீதகம் எல்லாம் மந்திரம் கந்திரம் எல்லாம் பார்த்துருக்கிறார். அப்புறம் இது வந்து சொன்னோன்னா ஏன் இந்த மாதிரி செய்யணும், அவருக்கு அந்த வியாபாரம் ஆகாதெல்லாம் வியாபாரம் ஆக ஆரம்பிச்சு. அப்புறம் இதெல்லாம் பண்ணி இருந்து அழுகுக அப்படின்னு சொன்ன உடனே உடனே நெருப்பு தூக்கியே போட்டார்.
அது பாவம் தினம் ஜபம் பண்ணிட்டு இருக்குது. நெருப்பு தூக்கி போட்டு அவங்க சொல்லிட்டு தலைமுடியெல்லாம் கருகி போச்சு. நீங்க ஒவ்வொரு தடவை வந்து வந்து பார்த்து போச்சு, இந்த மாதிரி சாமி நீங்க சொன்னீங்க செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி குரு விசுவாசம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவர் அவர் எக்ஸ்பிரஸ் மாதிரி இருந்து அப்புறம் கடைசியில இதே மாதிரி செய்யறதெல்லாம் தப்பான காரியத்துக்கெல்லாம் செய்துட்டு கடைசியில் என்ன செய்யறாரு, எல்லாம் முதல்ல குருநாதர் எல்லாம் இது பண்ணியிருந்தார், இப்ப குருநாதர் எனக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு. முதல்ல அவர் வழி காட்டி உடுத்தி சில இது சில அரிசி கிரிசி ஆகாரங்க கொஞ்சம் நல்லதான பிற்பாடு கொஞ்சம் இதான பிற்பாடு அதை சம்சாரம் என்ன இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி பண்ணாரு. அப்புறம் கடைசியில் என்ன செய்து வேகமா ஓட ஆரம்பிச்சிட்டார். கடைசியில் என்ன செய்யறாரு, இல்ல சாமி இருக்கிறாரு, சாமி கிட்ட சொல்ல நான் உண்மையை சொல்லிவிட்டேன்ல, அதனால எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை, அதனால நான் செய்ய வேண்டிய தப்பை சொல்லிட்டு நீங்க இருக்கிறீங்க தப்பை எனக்கு மாட்டிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு செய்து கடைசியில் இப்ப என்ன செய்தாரு, அந்த அரிசி கடையும் போச்சு இதுவும் போச்சு பொம்முன்னு இருக்காரு. இப்ப வேற சாமியார்களை தேடி போயிட்டு இருக்கிறாரு. எந்த மந்திரம் கந்திரம் ஏதாவது என்ன பிடிச்சதுல மாத்தணும் சுருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி மனிதனுடைய அபிலாஷையுடைய நிலைகள் ஏன்னா அந்த ஒரு பையன் இறந்துட்டான், அந்த ஆசையில அந்த உடல்ல அந்த குழந்தை போ அந்த உடல்ல போந்துருச்சு, அது அதுல இருந்து மீள முடியல. நீங்க இந்த மாதிரி செய்து அந்த உணர்வுடைய நிலைகள் செய்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன காரியம் உங்களுக்கு காரியம் ஜெயமாகும், அதனுடைய நிலைகள் மாறும், உங்க குடும்பமும் சேமமா இருக்கும். நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, அந்த ஆத்மாவுக்கு நீங்க எல்லாரும் வந்து வீட்டுல கூட்டு குடும்ப தியானம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொன்ன இப்படி இருக்கிறது. ஏன்னா இதே மாதிரி நான் உங்களுக்கு எல்லா நிலைகளும் பெறதுக்காக வந்து சுலபமா கொடுக்குறோம். அதை நீங்க நல்ல முறையில ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்ம சுத்தி செய்து உங்க உங்களுக்கு எந்த நிமிஷம் எந்த சங்கடமான மனசு வந்தாலும் சரி உடனே நீங்க ஆத்ம சுத்தி செய்யுங்க, உங்களுக்கு அந்த அழுக்கு சேராது. இவ்வளவு பெரிய பவரை கொடுக்குறேன். ஏன்னா நாம அனுபவிச்சு வந்தது. ஒவ்வொரு நொடிக்கும் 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 நொடி என்னை இம்சை பண்ணியே குருநாதர் எனக்கு கொடுத்தாரு. உங்களுக்கு இம்சை வரும்போதெல்லாம் எடுத்து காப்பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா கேட்க மாட்டேன். கடைசியில சாமிக்கே இம்சை கொடுக்க வந்துடுறாங்க, சாமிக்கே கொடுக்க இம்சை கொடுக்க வந்துடுறாங்க. என்ன செய்யறோம், நாம எந்த அளவுக்கு செய்யறோமோ அந்த அளவுக்கு இம்சை கொடுக்க வந்துடுறாங்க. எந்த இதாகி போச்சுன்னா ராத்திரி நான் தூங்க முடியாது. ராத்திரி பூரா நம்ம என்ன செய்யற, சாமியை வணங்கிட்டு இருக்கோம், எனக்கு இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி போட்டு சாமியை நினைச்சிட்டு ஏங்கி அழுதுகிட்டு இருப்பாங்க. இப்ப சினைவருக்குள்ளுக்கு உங்களுக்குள்ளுக்கு என்ன ஆகுது, நண்பர்களுக்கு என்ன உடனே விக்கலாகுது. எனக்கு துரோகம் செய்தான் பாவி அப்படின்னு சொன்னா புற ஓடுது. பாசத்தோடு இருக்கிறாங்க சொன்னா மனசு பறக்கு பறக்குன்னு இனம் புரியாம பயமா இருக்கு. தாய் பிள்ளைகிட்ட என்ன செய்யும், பிள்ளைக்கு ஏதாவது உடம்பு எங்கேயா போச்சுன்னா என்ன பண்றானோ ஏது பண்றானோ சும்மா நினைச்சிட்டு இருந்தா போறோம். இவன் நல்ல பையனா இருப்பான், தாய் பாசமா இருக்க போகும்போது உடனே அங்கிருந்துட்டு அவன் என்ன செய்யறானோ ஏது பண்றானோ அப்படி இருந்தா போறோம். அந்த மாதிரி அடிக்கடி தாயும் அவங்க மேல பாசமா இருக்கும். என்ன இவன் வேலை செய்யறதெல்லாம் இப்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான்.
அவன் வேலை செய்ய போகும்போது ஏதாவது வேலை செய்யறதுனால கையை எதெல்லாம் கொண்டு விட்டுருவான். இந்த பாசத்தினால உணர்வு ரத்தங்கும். இப்ப சாமி மேல ரொம்ப பக்தியா இருக்க போகும்போது ராத்திரிக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, ஏதாவது தலை வந்துச்சுன்னா நம்மளை திட்டரா, எப்படி இருக்குது சாமி, மேல வலிக்குதே மேல வலிக்குதே மேல வலிக்குதுன்ட்டு நீங்க ஆத்ம சுத்தி செய்யுங்கன்னா அந்த இடத்துல அதை விட்டுறாங்க, சாமியை தான் நினைக்கிறாங்க. ராத்திரிக்கு நம்மளுக்கு தூக்கம் வர்றதில்லை. ஏன்னா நம்ம பாசத்தால எல்லா உயிரும் கடவுளா நினைக்கும் போது கடைசியில என்ன செய்யறாங்க, இப்படி நினைக்கிறாங்க. இப்படி நினைக்க போகும்போது ஒரு வீட்டுல நாலு பேர் சொன்னாலே நாலு பேருக்கு முன்னாலே தாய் தகப்பனார் தாங்க முடியாது. இப்ப ரெண்டாயிரம் பேர் சேர்ந்துட்டு இப்படி சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? நான் உங்க மேல பாசமா இருக்கிறேன், நீங்க எப்படி சிநேகிதருக்கும் பாசமா இருந்தா இங்க விற்கலாது. இதே மாதிரி எத்தனையோ பேர் என்ன செய்யறாங்க, இப்படி தப்பும் பண்ணிடுறாங்க, அது என்னதான் பாதிக்குது. இத்தனையும் நாம் என்ன செய்யணும், உயிரை கடவுளா மதிச்சு அவங்களுக்கு அந்த உணர்வு மாறணும். சதா உங்களை ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறேன், நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சமயம் இந்த ஒரு இளம்புல வந்து வந்து ராத்திரி பார்த்தா மழையோட நனைஞ்சிட்டு வந்துச்சுங்க. இந்த பக்கத்து கிராமம் தான், ரெண்டு காலம் தேவை ஆடிட்டு இருக்கும். அது படுற அவசியம் பார்த்தோம்னா அது பெண் குழந்தை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு வந்து அதுக்காக வேண்டி செய்து பார்த்தோம்னா அழுதுட்டு வரும். காலையில அஞ்சரை மணி ஆறு மணிக்கெல்லாம் அப்படி நாலு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, பொம்பளை பிள்ளையாகி போச்சுங்க, ரொம்ப இதா இருக்கும் தோன்னு ஆட்டிட்டு வந்தது. அது எப்படிங்க அந்த புருஷன் வந்து இந்த இடம் தான் இது கொஞ்சம் கொஞ்சம் ரூம் கட்டி இருக்கிறது அந்த நேரத்துல சொல்லி அதெல்லாம் சரி பண்ணுங்க. எல்லாம் நடந்து வந்த என்ன ஆச்சு தெரியுங்களா இல்லையா? இப்ப இவ்வளவு தூரம் போட்டிருக்கிறோம்ல, சாமி என்ன இருக்கிறாரு ஏது இருக்கிறாரு எதை எடுக்கலாம் போகலாங்கிற ஒண்ணு எட்டி கூட பாக்குறேன். அப்ப என்ன வைத்தியம் பார்த்த மாதிரி சௌரியா போச்சு. நாளைக்கு இந்த மாதிரி துன்பம் வராதபடி நீங்க இந்த மூச்சு எடுத்துட்டுன்னு உங்களுக்கு வராதபடி காப்பாற்றுவீங்க. அதுக்காக வேண்டி இதுவும் கொடுத்து நல்லதா நீங்க உடம்பு நல்லதாக எண்ணும் போது இந்த ஜபத்தினால அது உங்களுக்கு நல்லதாகவே இன்னும் வரக்கூடிய கருதும் உங்களால காப்பாற்றி சாமியாரை தேடி போகணும், ஜோசியத்தை தேடி போகணும் அப்படின்னு தான் எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர தனக்குள்ள அந்த உணர்வை எடுத்து தன்னை வராம தடுத்துக்கணும் நம்ம இப்படி செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக இதை செய்தாலும் கூட அது கவனிக்க மாட்டேன். இப்போ உடம்புக்கு சரிங்களா பிரச்சனை சரியா போச்சு, அப்புறம் ஏதாவது செய்யுங்க, எங்கெங்க நேரம் இல்லைங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா காசை கொடுத்து போட்டு தான் நம்ம உடம்புக்கு சௌரியமாகிறது நிறுத்தணும்னு இதுதான் நினைக்கிறாங்களே தவிர மனிதனா பிறக்கிறது ரொம்ப அபூர்வம். நாம எடுக்கக்கூடிய துன்பம் சுவாசிச்சோட நம்ம உடல்ல போய் புண்ணு வருது, சிரங்கு வருது, அது வருது, இது வருதுன்னா இந்த உணர்வு அணுக்களா சேர்த்து உயிராத்மால சேர்ந்துருது. யாரு இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களை முழுமையா நம்புங்க. அம்மா அப்பாவை தெய்வமா எண்ணுங்க.
நாம் சொன்ன மாதிரி சூரியனுடைய காந்த சக்தி பெறுங்க. உங்க உயிரை கடவுளா மதிங்க. உங்க உடலை அவன் அமைத்த கொண்ட கோட்டை என்று கோயில் என்று நினைங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்துக்கு அதை வளர்க்கிறதுக்கு அந்த சூரியனுடைய காந்த சக்தி எடுங்க. ஞானிகள் உடல்ல விளங்கி அந்த நல்ல சக்தி இங்க எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னைய வரையிலும் உபதேசித்து அந்த சக்தி கொடுத்திருக்கிறோம். இது பெறதுக்கு இந்த ஆத்மசுத்திங்கிற வாக்கையும் கொடுத்திருக்கிறோம். இது பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை வரக்கூடிய கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு இவ்வளவு சுலபமா கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு நாட்டுல இது எதுக்கு சொல்றேன்னு இன்னைக்கு நீங்க கேட்கறதெல்லாம் லேசா இருக்கும். நாமெல்லாம் பண வசதி இல்லை. இன்னைக்கு எப்ப போனாலும் வேலைக்கு போனோம்னா ரெண்டு பேர் திட்டுவாங்க, பேசுவாங்க, வருவாங்க. இதெல்லாம் இத்தனை உணர்வு நம்ம உள்ள விஷமா சேருது. ரெண்டு பேரும் நம்ம சும்மா இருந்துட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சண்டை போடுறத நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா அப்புறம் ராத்திரி கை கால் குறையுது, கண் வலிக்குது, மேல் வலிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு விஷாலைகள் மனிதனோட வேதனையான நிலைகளை பேசும்போது அவன் சண்டை போடுறத நீங்க பார்த்தா ராத்திரிக்கு மேல் வலிக்கும், வயிற்று வலிக்கும். ஒருத்தர் சரவாங்கி நோயே வந்துருச்சு, அவங்கள பத்தி நீங்க பக்கத்துல அதிகமா பிரியமா இருக்கிறான்னு கேட்டு உங்களுக்கு மொழி மொழிக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும் தொடர்ந்து. இதான் மாறி மாறித்தாயின்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு முச்சந்திர மாறி வச்சு கும்பிடுறோம்னு. அப்புறம் என்ன செய்யணும்? இந்த சக்தி நம்ம கிட்ட மாறிடும். ஆக அந்த மாறாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அந்த மெய்ஞானின் ஒளியை நாம் எடுத்து சுத்தப்படுத்திக்கணும். நான் மாறி தாய கோயிலுக்கு என்ன செய்யணும்? எனக்கு இப்படி இருக்குது தாயே அப்படின்னு நீங்க அழுதா போறோம். அந்த அழுகிறது உங்ககிட்ட மாறிடும். அடுத்த அடுத்தவங்களுடைய துன்பத்தை நீங்க என்ன எழுதி பண்ணீங்கன்னா இது இப்படி இருக்குன்னு உடல்ல காமிச்சான்னா மாறி தாய் கொண்டு போய் காணியை கொடுத்து போட்டு அவன் நல்லா ஆக்குவா அப்படின்னு சொன்னா எப்படி ஆக்கும்? பெரும்பகுதியான பேர் இந்த பெண்கள் என்ன செய்யறாங்க? மாறி கோயிலுக்கு போய் கும்பிட்டு தன் கஷ்டத்தெல்லாம் சொல்லி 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 அழுது இது பண்ணிக்கிறாங்க. அப்ப அதே நிலையில செத்தவங்க அடுத்தாப்படி மாரியம்மன் கோயில அந்த பம்பை விட்டு தட்டினா போறோம். அந்த உணர்வோட கைன்னு இந்த ஆத்மா உள்ள இழுத்துட்டு நான் தான் வந்துட்டேன், எனக்கு ஏன் அக்னி சக்தி எடுக்கல, நீ அதை ஏன் செய்யல அப்படின்னு இந்த உடலுக்குள்ள வந்து ஆடும். இதுதான் மாரித்தாயோட வேலை. ஏன்னா மனித உடலுக்கும் நாம் எதையெல்லாம் என்றுமோ இந்த உணர்வின் தன்மை நமக்குள் வந்து இயங்கிறது. இதுதான் மெய்ஞானிகள் காட்டிய பேர் உண்மைகள். ஆக நமக்குள் இருக்கக்கூடிய உயிரான ஈசன் இந்த உடலை விட்டு இந்த ஈசன் உயிர் போயிடுச்சு அப்படின்னு நினைச்சு இந்த நீசத்துக்கு வேலையே இல்லை. நாம எத்தனை கௌரவம், எத்தனை துணி, எத்தனை அலங்காரம், எத்தனை நகை, எத்தனை இது பண்ணி எவ்வளவு சுகமா போட்டு எத்தனை பஞ்சு மெட்டை போட்டு வச்சிருந்தாலும் இந்த ஈசன் வெளியில போயிட்டான்னு தூக்கி குப்பையில கொண்டு எரிஞ்சிடாங்க. நாம இங்க பாக்குற கௌரவமெல்லாம் எல்லாத்தையும் இப்படி எல்லாம் என்ன என்ன பாக்குறோமா, அங்க இழுத்து கொண்டு போய் தரையில கொண்டு போய் அந்த கட்டையில வெளியில வெளியில அடிச்சு போட்டும்போது மண்ணை தோண்டி போட்டு டப்புன்னு போட்டு போட்டு மிதிக்கிறத பார்த்தோம்னா நாமளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாம எந்த கௌரவமா பார்த்தாலும் ஏண்டா அந்த மாதிரி இது பண்றீங்கன்னு கேட்கிறோமா? ஒரு நாளைக்கு கூட வச்சிருந்தா நாரி போகாம தூக்கி எறியுங்கிறோம். இப்படி இருக்க போகும்போது இந்த உடலில் அந்த ஈசன் இருக்கும் போதே நீங்க இந்த கௌரவத்தை பார்க்கிற காட்டில இந்த மெய்ஞானியுடைய உணர்வை எடுத்து அந்த நீசமான உணர்வு நமக்குள் உலகாதபடி அந்த மெய்ஞானியின் உணர்வை வளர்க்கிறதுக்கே செய்யும். இந்த கௌரவ பிரச்சனை வந்து நிறைய. ஏனென்றால் நாம் அல்ல, அந்த அரசனுக்கு இந்த கௌரவத்தில் அவன் என்ன செய்வான், என்ன தப்பு பண்ணாலும் சரி உடனே போர் முறை தான். நான் சொன்னதுக்கு கேட்கல போர் முறை. இப்ப நான் வலுவான நிலையில இருக்க, நான் சொன்னது கேட்கல உடனே. ஆனா என்ன எழுத்து பழகியாச்சு, அதே உணர்வு என்ன சொன்னாலும் அங்க கேட்கல. இந்த உணர்வோட வேலைகள் எதிர்நிலைகள் வேலை செய்துட்டே இருக்கு. இந்த உணர்வோட வேலை தான். ஆக எந்தெந்த உணர்வுடைய நிலைகள் நமக்குள் முன்னணியில நிற்கிறதோ அது வேலை செய்துட்டே இருக்கு. இதை மாத்துறதுக்குத்தான் உங்களுக்கு இந்த ஆத்மசுத்திங்கிற ஆயுதத்தை வச்சு உங்க வாழ்க்கையில எப்போது துன்பம் வருதோ அதில் நிவர்த்தி பண்ணி. இதே மாதிரி நீங்க இன்னொன்னு, வாரத்தில் ஒரு நாள் நீங்க வீட்டுல கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து இறந்தவங்களுடைய உயிராத்மாவை அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும்னு சொல்லிட்டு இது கேட்டுக்கொண்டிருந்தவங்க வீட்டுல கூட்டு குடும்ப தியானம் அவசியம் செய்யணும். அப்ப இறந்தவங்களுடைய உயிராத்மாவை அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும்னு நாம சொன்னாதான் அந்த உயிராத்மா அவங்க அந்த சப்தரிஷி மண்டலத்தோட போய் சேரும். ஏன்னா அவங்க நம்மளோட பாசமா இருந்தவங்க, அது சூட்சம சரீரம் இருந்தவங்க, அந்த உணர்வு மட்டும் தான் இருக்கும். இப்ப நாம உடலோட இருக்கிறவங்க நாம இயங்குறோம். நாம இந்த உணர்வை எடுத்து இறந்தவங்களுடைய உயிராத்மா அங்க செத்து அங்க அவங்க சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும், அவங்க ஒளி சரீரம் பெறணும்னு சொல்லி நம்ம உந்தி தள்ளுனா அங்க போயிடும். நாம வார வாரம் ஏன் சொல்ல சொல்றோம்னா, இன்னைக்கு பகுதிக்கு உணர்வோட ஒருத்தர் சண்டை போட்டிருப்பாங்க. நாம கஷ்டப்பட்டு நம்ம தாய் தகப்பனார் என்ன செய்வாங்க, நம்ம பிள்ளைய பிள்ளைய வளர்க்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் அவங்க பிழைக்கணுங்கிறதுக்காண்டி பல தொல்லைகளை செய்திருப்பாங்க. அந்த தாய் எனக்கு இப்படி செய்யலானேன்னு அவங்க மேலே எண்ணிட்டே இருப்பாங்க. செத்த பிற்பாடு அவங்க உடல்ல போயிடுவாங்க. அவங்க உடல்ல போய் குழந்தையா பிறக மாட்டாங்க. அந்த வேதனையோடு அங்க போயிருந்தா அவங்க வேதனையாகி அவங்களுக்கு குடும்பத்தை நாசியாக்க சொல்லிட்டு அந்த வேதனையான அங்க விஷயத்தை எடுத்து அந்த உடல் பட்டுவிடும். அப்ப இறந்த பிற்பாடு அந்த உயிராத்மா அந்த வேதனையோட தான் வரும். ஆனா குழந்தை அங்க பிறக்காது. அப்ப அந்த மாதிரி வந்தாலும் கூட அதோட உடல் நாம இருக்கிறோம். அப்ப நாம இதே மாதிரி ஜெபிக்கும் போது இறந்தவோட நிலையை அந்த வார வாரம் சொல்லும்போது நம்ம மூதாதையர் ஒவ்வொருத்தரா மேல அனுப்பலாம். அப்படி நாம இந்த உணர்வோடு மேல அனுப்பிட்டோம்னா நாம இந்த உடலை விட்டு போனோம்னு நினைக்கிறோம். நாம வில்லுக்கு நாம எண்ணி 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 பாக்குறோம். நம்ம உயிராத்மா என்ன செய்ய அங்க போய் சேரும். ஒரு ஞானியும் இத்தனை பெரிய ஞானியும் கோலமா மகரிஷியும் மற்றவங்க எல்லாம் அரசனாக இருந்த ஒரு பாடு ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய நோக்கங்கள் என்ன, இதுதான். எல்லா சத்துக்களையும் கட்டி இது பண்ணிட்டு ஒரு மனிதனுடைய நிலைகள்ல அந்த நல்ல எண்ணத்தை ஊட்டி இந்த உடலை விட்டு இந்த உயிராத்மா போனப்படி இவங்க சொல்லி மேல உண்டணும். அதுக்குத்தான் இப்ப நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், நம்ம மாசத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி தியானம் இருந்து நாம தியானம் இருந்தவங்களும் அவங்க அவங்க சொந்தக்காரர் எல்லாம் இறந்தவங்க இருந்தாங்கன்னா அந்த பௌர்ணமி தியானத்துக்கு நினைக்க சொல்லி நாம எல்லாம் என்ன அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோட சேர்ந்து தள்ளி விட்டுட்டே இருக்கணும். அப்ப அவங்க மேல போனாலும் உங்க எண்ணம் அங்கிருந்து எடுக்க முடியும். அதை விட்டு போட்டு எங்க அம்மா அப்பா செத்து போனாலும் அவங்க சாம்பலை கொண்டு சுத்தி எடுத்ததை கொண்டு போய் கங்கையில கொண்டு கசக்கி அவங்க செய்த பாவமெல்லாம் ஆத்தோட போயிடும். அது போய் அந்த பாவமெல்லாம் ஆத்துல போன போட அதை போய் கடல்ல போய் பாவம் பெரும் கடல்ல போய் கலந்துருது.
அப்புறம் என்ன செய்வாங்க, ஆடு மாடு செருப்பு கொடை அவனை சாப்பிட்ட தீனி எல்லாம் அன்னைக்கு ஏதாவது ஒருத்தரை கொடுத்து ஒரு மனிதனுக்கு தானமா கொடுத்து, நீ போயிட்டு எங்க அப்பனுக்கு மோட்சம், எங்க அப்பனுக்கு கொடுக்குற மாதிரி உனக்கு கொடுக்குறேன், நீ சாப்பிட்டுறப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த இதுல அந்த அவர் மகிழ்ச்சியாக போனா அப்பனுக்கு சந்தோஷமாயிட்டோம். இப்படித்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்படிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம இந்த உயிராத்மாவை எங்க கொண்டு செலுத்தணும்? நம்ம எண்ணத்தால அந்த ஒளிகடல்ல கொண்டு போய் நாம இப்படி முந்தி தள்ளணும்னா அங்க பஸ்பமாகும். மனித உடல் பெறக்கூடிய உணர்வை பஸ்பமாக்கிட்டு மனித உடல் நாம எண்ண எண்ண உணர்வு என்ன செய்ய அங்க இருக்கு. கர்ணக்கிழங்குல இருக்கிற விஷயத்தை நீக்கினப்ப எப்படி உடலுக்கு சத்தாகுதோ அந்த மகர்ஷியின் அருள்பட்ட உடனே இது மாஞ்சிட்டு அந்த அருள் மகர்ஷியுடைய அருளி அவங்களுக்கு சேர்த்து அந்த உயிராத்மா ஒளியா மாறும். இதுதான் அன்னைக்கு ஞானிகள் சொன்னது. அதுக்குத்தான் ஞானிகள் அத்தனை பாடுபட்டாங்க. எத்தனை அரசனா இருந்தாலும் அங்க போனா இருக்கிறோம். இப்ப நாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசனா இருக்கிறோம். கோபம் வந்தாச்சுன்னா கோபத்துக்கு அரசனா இருக்கிறோம். அதான் கணங்களுக்கு அதிபதி. நாம எதிலெல்லாம் அரசனா இருந்து இது பண்றோம், ஆட்சி அந்த குணத்துலதான் ஆட்சி செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தபடி குணத்துக்கு நாம வேற வழியில இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம மாத்தணும்னா அந்த மகரிஷின் அருளையே நாம் இந்த முறையில இறந்தவங்கள வாரத்துல ஒரு நாள் கூட்டு குடும்ப தியானம் இருந்து அனுப்பணும். அதுல ஒண்ணு கணவன் மனைவியை அவசியம் இந்த தியானம் எடுத்து பழகின போல ஆத்ம சுத்தி செய்து கணவனை மனைவி நினைச்சும் ஆத்ம சுத்தி செய்து மகரிஷின் அருள் சக்தி அவர் பெறணும். அவர் மூச்சும் பேச்சும் உலகத்தை உலக மக்களுக்கு நன்மை செய்யணும். அவர் எத்தொழில் செய்தாலும் நலமும் வளமும் பெறணும். என் வீட்டுக்காரர் அவர் பார்த்தா மற்றவங்க பார்க்கறவங்களுக்கெல்லாம் நல்ல மனசு வரணும் அப்படின்னு எண்ணணும். அதே மாதிரி கணவனும் மனைவியும் அதே மாதிரி எண்ணணும். சரீரம் ரெண்டு, இந்த உணர்வு ரெண்டும் வேணும். இப்ப எப்படி ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யறாங்க, சண்டை போட்ட உடனே பாதின்னு சொன்ன உடனே இந்த உடலுக்குள்ள பூந்த மாதிரி நாம ரெண்டு அந்த கணவன் மனைவி இதே மாதிரி எண்ணி இருந்தாங்கன்னா அந்த மெய்மொழியோட தொடர்பு கொண்டு சரியான நிலையில் இருக்கும்போது இந்த ஆத்மா இங்க வந்து சேர்ந்துடும். நாம எந்த பாசத்தின் மேல என்ன வேணும்னு எண்ணமோ அதே உணர்வு இங்க உந்தி தள்ள செய்து அந்த உணர்வின் எண்ணத்தை ரெண்டா கூட்டி அந்த மெய்மொழியின் சக்திக்கு நம்மளை இட்டுச் சென்றும். இந்த வெளியே நம்ம சொர்க்கத்தை காணலாம். இப்போ இந்த பாசத்தினால சீக்கா இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, அது பாசமா ஏங்கி என்னன்னா அந்த சீக்கு வந்து இந்த உடல்ல ஏங்கு. அப்ப இங்க வேதனையாகும். ஆக நாம் எந்த ஒளியும் உணர்வை நாம் கூட்டி அந்த பாசத்தால உணர்வை ரெண்டு கலந்து கொள்றோமோ இறந்த ஒரு பால் இந்த உயிராத்மா உடலுக்குள் வந்து ரெண்டையும் பிணைக்கும். ஏன்னா இதுக்குண்டான அந்த அருளாற்றலை நிறைய கொடுத்து இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிராத்மா அந்த ஒளியும் செல்லும். நாம எங்கே எண்ணுமோ அந்த சக்தி இந்த நிலவு கிடைக்கும். இதான் நளாயினி சாவித்திரி கணவன் கணவன் என்ன செய்ய கூட தூக்கி சுமந்தா அப்படின்ட்டு. எப்பவுமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சவங்க சொன்னது அதை விட்டுட்டாங்க. கூட தூக்கி சுமந்தாங்கன்னு சொல்லிட்டு கதையை விட்டு விட்டாங்க. அதுக்காக நீங்க வேலைகளை இந்த மாதிரி செய்யுங்க, கணவனுக்கு மனைவி கட்டுப்பட்டதா இருக்கணும்னு சொல்லி அடிமை புத்தியை தான் காட்டிட்டாங்களே தவிர கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு சில நிலை பெறணும்னு சொல்லிட்டு காட்டவே இல்லை.
ஆக நாம் அந்த வழியில நம்ம வேலை வைத்துக் கொண்டு இன்னைக்கு என்ன செய்றோம்? நாம் அடைக்காத உணர்வே நமக்குள் வந்துடும். நாம் அந்த உண்மையின் உணர்வுடைய நிலையை நாம் எடுத்துக்கொள்ளும் நிலையில இல்லை. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் மீட்டுவதற்கு இந்த சரியான முறையில் இந்த தியானத்தை செய்து ஆத்ம சுத்தி செய்துட்டு உங்களுக்குள் வரக்கூடிய துன்பத்தை போக்க வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு நாம் நாம் தவறு செய்யாமலேயே மூடா இப்போ ஒருவருக்கு ஒருவர் பழிதீர்க்கும் உணர்வோட சாபங்கள் இட்டிருப்பாங்க. அப்ப அந்த உணர்வு உடல்களில் பதிந்து இப்ப இந்த ஆஸ்மா போன்ற நோயோ இனம் புரியாத நோய்கள் நம்மளை வாட்டி படைக்கிறது. முந்தி சாபமிட்ட உணர்வுகள் அந்த கிளை வழி கூடி வந்து நம்ம உடல்ல தொலைகள் கொடுக்குது. இதையெல்லாம் நாம நிவர்த்தி பண்ணணும். அதுக்கு இந்த தியானத்தை செய்யும். இப்ப ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து போட்டு இருக்கிறோம். நீங்க வந்து பழனி போனோம்னா பால் கூட எடுத்துக்கிட்டு இங்கிருந்து கொடுமுடிக்கு நான் எத்தனை மைல் நடக்கிறோம். அப்புறம் இங்கிருந்து நடக்க போகும்போது காலடி தெரியாம இருக்கும், கோமா வேஷம் போட்டு அவன் தையா தக்கன்னு கெட்ட பேச்செல்லாம் பேசிட்டு போவான். அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே போவோம். அவன் கெட்ட பேச்சு பேசுறதை கேட்டுக்கிட்டு இந்த காலில் வழி வர்றதை தெரியாம இருக்கிறதுக்காண்டி கொச்சை கொச்சையா பச்சை பச்சையா பாடிட்டு போவான். அதை பார்த்த உடனே அப்புறம் சிரிக்கிறது. அப்புறம் ரொம்ப நேரம் ஆகி போச்சுன்னா அறுபதுரா அறுபதுரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல பாடிட்டு போய் இப்படித்தான் நம்ம எடுத்துருக்கோம். அப்புறம் அங்க எல்லாம் ஊட்டி பண்ணி அம்மா அப்பா எல்லாம் இன்னைக்கு போயிட்டு வந்தேன்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா வேதனை எடுத்துக்கிறோம். ஏனென்றால் பக்தி மார்க்கங்களை நம்மளை இப்படித்தான் காட்டிருக்கிறாங்க. ஆனா நாம அந்த ஞானிகள் கொடுத்த அந்த மெய்வழி எடுக்கல. அது அடுத்தாப்படி போகர் சம்பந்தப்பட்டதுல வரும்போது அடுத்த வாரம் அதுல தெளிவா கொடுக்கிறோம். ஆகையினாலே இதுகளெல்லாம் நீங்க ஒவ்வொருத்தரும் நேரங்காலத்தை பார்க்காதபடி நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த தியானத்தை எடுத்து உங்க உடல்ல எந்த சீக்கு இருந்தாலும் சரி இது ஆத்ம சுத்தி செய்துட்டு என் உடம்புல ஒரு வியாதி விலகணும் அப்படின்னு நீங்க சுவாசத்தை கொஞ்ச நேரம் இருந்து எடுத்தா போதும். அதுக்கு தான் இப்ப இந்த ஆத்ம சுத்தியும் பயிற்சியும் கொடுத்து உங்க மூச்சுடைய நிலைகள் எடுக்கிறதுக்கு இந்த இதை எடுத்துக்கோங்க. ஆக நாம பணத்தை வச்சு இன்னைக்கு வாழ்க்கையில எதை வேணாலும் ஜெயிக்கலாம். ஆனா அதே சமயத்துல இந்த ஆன்மீக இதை வச்சு மனசை பெருசா வச்சுதான் இதை நம்ம சக்தி பெற முடியும். இது மனதால பெறக்கூடிய ஒரு பெரும் சக்தி. பணத்தால செய்யக்கூடியது எது வேணாலும் உடனே சுலபமா பெறலாம். உங்க அன்பை பெற்றுடலாம். நாலு ரெண்டு ரூபாய் ரெண்டு தானே காசு காப்பி கீப்பி வாங்கி கொடுத்தோம்னா நான் நல்லா வரும்பாங்க. அப்புறம் கொடுக்கலைன்னா திட்டுவாங்க. ஆனா இருக்கிற வரையிலும் காசு இருக்கிற வரையிலும் நல்லா வரும் போற்றுதல் வாங்கலாம். அப்புறம் சுருங்கி போச்சு அப்படின்னு சொன்னா நாம தப்பு பண்ற அதே சமயத்துல காசு கொடுத்து உங்களை செலவழிச்சுட்டா அப்படின்னு சொன்னா உங்களை ரெண்டாவது என்ன செய்ய சொல்லும்? நான் ஏதாவது தப்பு செய்தாலும் கூட நீ ஆமான்னு சொல்லிடுறதுக்காகன்னு சொல்லணும். நான் உங்களுக்கு நாலு ரூபாய் காசு கொடுத்துருக்கிறேன், செலவழிச்சுட்டே வர்றேன், அப்ப நீங்க தப்பு பண்ணுவீங்க, அப்ப நான் என்ன செய்யணும்? நீங்க செய்யறதெல்லாம் ரைட்டு தான். என்னங்க இந்த மாதிரி தப்பு செய்யணும்? ஐயோ இப்படி வந்து தின்னுட்டு வந்து எனக்கு துரோகம் பண்றான் பாரு, வந்தாச்சு வம்பு.
ஆக இந்த வகையில நாம தர்மம் செய்தாலும் இப்படித்தான் வரும். இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நம்மை மீட்டிக் கொள்வதற்கு இந்த பணம் இந்த உடலுடைய நிலைகளுக்குத்தான் வரும். ஆனால் அந்த மெய்ஞானியுடைய அருள்ஒளி நமக்குள் கூட்டினாலோ இந்த வாழ்க்கையில விடக்கூடிய இருளை மாய்க்க வேண்டும். இது பணம் எல்லாரும் இப்ப நீங்க இருக்கிற காசை செலவழிக்க வேண்டியதில்லை. உங்க மனசு உங்களுக்குள்ள இருந்து நான் இந்த சக்தி பெறணும், ஞானியோட அருள் பெறணும், என் மூச்சு நான் பேசுறவங்களுக்கு எல்லாம் நல்லதாகணும் அப்படின்னு இந்த ஆத்ம சுத்தி நிலைகள் எடுத்துட்டு போனீங்கன்னா இது உங்களுக்கு என்ன செய்யும்? வியாபாரம் நல்லதா இருக்கும், மனசு நல்லதா இருக்கும், உங்க பேசுறவங்க கிட்ட நல்லதா இருக்கும், உங்க குடும்பத்தை நல்லதா இருக்கும், சண்டையை நிறுத்தும், நோயை போக்கும், இத்தனையும் நீங்க இதுக்குள்ள அனுபவிக்கலாம். இது என்ன செய்யும்? உங்க எண்ணம் அண்டவெளி வரையிலும் போகும். இதுக்கு நேரம் இல்லை. இது யாருங்க செய்யறது? காசு கொடுத்து போட்டு உடனே உடனே ரெண்டு அர்ச்சனை பண்ணி போட்டு என் நட்சத்திரத்துக்கு பண்ணியாச்சுன்னா முருகன் ஓடி ஓடி வந்து செய்வான். இப்படித்தான் இருக்கிறோம். நீங்க அம்மா அப்பாவுடைய நிலைகளை எடுத்து நீங்க இந்த காசு இல்லாம இந்த யாகத்தை செய்து பாருங்க. ரெண்டாயிரம் ரூபாய் சேர வச்சு போட்டு யாகத்தை செய்து ஆண்டவன் வந்து எனக்கு செய்வான்னு நீங்க நினைக்கிறீங்க. இதை நீங்க செய்து பாருங்க. இது உங்க அனுபவத்துல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு முன்னாடி இருக்கு. ஏன்னா இந்த சக்தி பெறவுக்கு வழி இருக்கும், அவங்களை சதா பிரார்த்தனை செய்யும். இப்போ ஒவ்வொரு யோகியும் ஞானியும் மனிதனை தான் தேடி வந்தாங்க. இது உங்களுக்குள்ளுக்கு உங்களை தியானம் பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஞானியோட அருள் பெறணும்னு நினைங்க. உங்களுக்குள்ள அந்த ஞானியோட அருள் பெறும்போது உங்களை துன்பத்தை விட்டு இருக்கக்கூடிய உணர்வு விலகுது.